அல்லாஹ் தூய்மையான தன்னை பத்தி பேசுறான் அல்லாட்டு அல்லாஹுடைய பெயர்கள் வந்த ஒரே ஒரு ஆயத் சூரா ஆயத் விடல் அல்லா திரும்ப சொல்றான் அந்த அல்லா யார் அந்த அல்லாஹ் உடைய வல்லமை என்ன ஹோ அல்லாஹுல் அந்த அல்லாஹ் யார் தெரியுமா அவன்தான் ஹாலிப் அவன்தான் அனைத்தையும் படைத்தவர் அடுத்தது அல் பாரி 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 அண்டா என்ன இல்லாமையிலிருந்து உருவாக்கியவர் பாரி காலிக்கு வேற பாரி வேறு இல்லாமல் இருந்து சகோதரர்களே அவன்தான் தோற்றத்தை கொடுக்கக்கூடியவன் அவன்தான் முசவ்விர் உருவம் கொடுத்தது யார் தாயுடைய வயிற்றிலே அல்லாஹ் இதை சொல்லிட்டு அல்லாஹ் கடைசியா சொல்றான் அல்லாவுக்கு அழகிய பெயர்கள் இருக்கிற வானங்களில் இருப்பதும் பூமியில் இருப்பதும் அல்லாஹுவை தஸ்விஸ் செய்கின்றன யாவற்றையும் மிகைத்தவன் சகோதரர்களே அஸ்மா உல் அஸ்னாவுக்குள் வந்திருக்கின்றோ நீண்ட ஒரு கடல் நீண்ட ஒரு கடல் ஒவ்வொரு வகுப்பையும் தவறாம வந்தீங்க அல்லாஹ் இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா சம்பந்தமாக சகோதரர்களே குர்ஆனில் அதிகமாக வந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா சூரத்துல் ஹஷர்ல ஹதீஸ்ல வந்திருக்குது இரண்டாவது அதிகமாக வந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா சூரத்துல் ஹதீத் சூரத்துல் ஹதீத் சூரத்துல் ஹதீதுடைய பத்து ஆயத்துகளும் سورت الحشر اندہ کڑیسی آیت تیم اور اور او دی دعا کرتال اللہ دعا و قبول سیوار سورہ حشر اندہ پت اندہ کڑیسی آیت سورہ حدید اندہ پت آیت سورہ حدید اندہ پت آیت انہ یسبح للہ ما فی السماوات والارض وہو العزیز الحکیم له ملك السماوات والارض يحيي ويميت وهو على كل شيء قدير هو الاول والاخر والظاهر والباطن وهو بكل شيء عليم هو الذي خلق السماوات والارض في ستة ايام ثم استوى على العرش يعلم ما يلج في الارض وما يخرج منها وما يعرج فيها وما ينزل من السماء وما يعرج فيها وهو ما أينما كنتم والله بما تعملون بصير له ملك السماوات والأرض وإلى الله ترجع الأمور يولج الليل في النهار ويولج النهار في الليل وهو عليم الصدور آمنوا بالله ورسوله وأنفقوا مما جعلكم مستخلفين فيه فالذين آمنوا منكم وأنفقوا لهم أجر كبير وما لكم لا تؤمنون الرسول يدعوكم لتؤمنوا بربكم وقد أخذ ميثاقكم إن كنتم مؤمنين هو الذي ينزل على أبده آيات بينات ليخرجكم من الظلمات إلى النور യൂക്ക ഏണ്ടാ സഹോദരേ ഇതുള്ള

நான் தான் முதன்மையானவன் நான் தான் கடைசியானவன் நான் தான் என்ன தாண்டி ஹுஸ்னா அடங்கிய சூறம் நபி அவர்கள் சொன்னார்கள் ஹதீதிலே ஒரு ஆயத்திருக்கிறது ஆயிரம் ஆயத்துகளை விட சிறந்த கேட்டா என்ன ஆயத் மூன்றாவது ஆயத் இந்த ஆயத்திற்கு சகோதரர்களே ஆயிரம் ஆயத்துக்களை விட சிறந்த எவ்வளவு ஆயுதங்கள் தரப்பட்டிருக்குது எங்களிடம் இதில் அஸ்மாவுல் ஹுஸ்னா சகோதரர்களே மிக முக்கியமானது பதினெட்டு அஸ்மாவுல் அல்லாஹுடைய நாம் அல்லாஹுடைய பெயர்கள் சகோதரர்களே அதீஸ்ல தான் திருமிதி என்ற கிதாபுல தான் வருது நபி அல்லாஹ் அலைவர் செல்லம் சொன்னார்கள் அப்பு ஒரே ஆரோகி அல்லாஹ் அறிவிக்கிறார்கள் இன்னலில்லாஹி திஸ் அத்தன் ஓ திஸ் இஸ்மா அல்லாஹுக்கு தொண்ணூத்தொன்பது பேர் இருக்கிறது எத்தனை பேர் இருக்கிறது மன் அஹ் சாஹா தஹலல் ஜென்னா யார் அதை பாடமாக்கி அதன்படி அமல் செய்து யார் அதைக் கொண்டு துவா செய்வாரோ சொர்க்கம் நுழைவார் என்றால் உலமாக்கள் மூன்று கருத்து சொல்கிறார்கள் முதலாவது கருத்து அதை பாடமாக்கும் அல்லாஹுடைய பேர் இதை பாடமாக்குதல் இரண்டாவது கருத்தை விளங்குகிறது இந்த தொண்ணூத்தொன்பது ஒன்பது அல்லாஹுடைய நாமத்துடைய கருத்தையும் விளங்குது மூன்றாவது

நபி சொல்லாஹு அலைவு செல்லம்கிட்ட கேட்டாங்க யார் ரசூல் அல்லா எனக்கு ஒரு துவா ஒன்று படிச்சு தாங்க நான் தொழுகையில் ஓதும் நாங்கள் எத்தனை பேர் ஓதுறோமோ தெரியாது தொழுகை நான் தொழுகையில் ஓதுறதுக்கு ஒரு துவா படிச்சு தாங்க யார் ரசூல் அல்லா யார் கேட்டாங்க யார் கேட்டாங்க அபுபக்கர் நபி அம்மா படிச்சு கொடுத்தாங்க சொல்லுங்க அபுபக்கர் அல்லாஹும் சொல்லுங்க اني ظلمت نفسي ظلما كثيرا فلا يغفر الذنوب الا انت فاغفر لي مغفره من عندك وارحمني انك انت الغفور الرحيم فلقد اردوك இதக்குள்ள அல்லாஹுடைய இஸ்மு அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்கு அல்லாஹும்ம இன்னி வலம்து நஃப்ஸி யா அல்லாஹ் எனக்கே நான் அநியாயம் செய்து கொண்டே ழுல்மன் கதீரா அதிகமாக அநியாயம் செய்து கொண்டே ஃபஃபிர்லி யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக மக்ஃபிரதன் மின் இந்திக் உன் புறத்தில் இருந்து என்னை மன்னிப்பாயாக வா ரொஹம் என் மீது இறக்கப்படுவாயாக யா அல்லாஹ் நீ தான் பாவங்கள மன்னிப்பவன் இறக்கமுள்ளவன் யா அல்லாஹ் ரெண்டு அஸ்னா உள் ஹஸ்னா உள்ளுக்கு இருக்கிறது ரஹூர் உர் ரஹை நியமிக்க சகோதரிகளே அல்லாஹ் பேரை அடிக்கடி சொல்ல சொல்ல அல்லாஹ் கிறக்கமனு அல்லாஹ் கிறக்கமன் அல்லாஹ புகழும் அல்லாவ புகழணும் அதனாலதான் நபி சொன்னாங்க இந்த தொண்ணூத்தி ஒன்பது அல்லாஹுடைய பெயரையும் யார் மனநமிட்டு பாடமாக்கி துவா கேட்பாரோ அவர் சொருக்கம் நுழைந்து விட்டார் சகோதரர்களே குரானிலே ஆக கூடுதலாக பதினெட்டு அஸ்மா வந்த ஆயத்து தான் சூற ஹசுருடைய கடைசி ஆயத்து

இரண்டாவது மூன்றாவது ஒன்றுத்துல் ஜமா அடுத்தது சகோதர்களே சூரத்துல் மும்தஹினா ஏழாவது இதுல மூணு ஹுஸ்னா இருக்குது அல்லாஹ் அஸ்ஸல்லாஹு அல்லா وبين الذين عاديتم منهم مودة والله قدير والله غفور رحيم قدير إن اسمه الحسنى قدير غفور رحيم